இரண்டு சாமுவேல் அதிகாரம் ஒன்று சவுல் மறித்த பின்பு தாவீது அமலேக்கியரை முறிய அடித்து சிக்லாக்குத் திரும்பி வந்து இரண்டு நாள் அங்கே இருந்த பிற்பாடு மூன்றாம் நாளிலே ஒரு மனுஷன் சவுளின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தன் தலையின் மேல் புழுதியைப் போட்டுக்கொண்டு தாவிதினிடத்தில் வந்து தரையிலே விழுந்து வணங்கினான் தாவிது அவனை பார்த்து நீ எங்கே இருந்து வந்தாய் என்று கேட்டதற்கு அவன் இஸ்ரவேலின் பாளையத்திலிருந்து தப்பி வந்தேன் என்றான் தாவிது அவனை பார்த்து நடந்த செய்தி என்ன சொல் என்று கேட்டதற்கு அவன் ஜனங்கள் யுத்தத்தை விட்டு முறிந்தோடிப் போனார்கள் ஜனங்களில் அநேகம் பேர் விழுந்து மடிந்து போனார்கள் சவுலும் அவர் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்தார்கள் என்றான் சவுலும் அவர் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்து போனது உனக்கு எப்படி தெரியும் என்று தாவீது தனக்கு அதை அறிவிக்கிற வாலிபனிடத்தில் கேட்டதற்கு அந்த வாலிபன் நான் தற்செயலாய் கில்போவா மலைக்கு போனேன் அப்பொழுது இதோ சவுல் தம்முடைய ஈட்டியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்தார் ரதங்களும் குதிரை வீரரும் அவரை தொடர்ந்து நெருங்கினார்கள் அவர் திரும்பி பார்த்து என்னை கண்டு கூப்பிட்டார் அதற்கு நான் இதோ இருக்கிறேன் என்றேன் அப்பொழுது அவர் நீ யார் என்று என்னை கேட்டார் நான் அமலேக்கியன் என்று சொன்னேன் அவர் என்னை நோக்கி நீ என் நண்டையில் கிட்ட வந்து நின்று என்னை கொன்று போடு என் பிராணன் முழுதும் இன்னும் போகாததினால் எனக்கு இருக்கிறது என்றார் அப்பொழுது நான் அவர் விழுந்த பின்பு பிழைக்க மாட்டார் என்று நிச்சயித்து அவர் அண்டையில் போய் நின்று அவரை கொன்று போட்டேன் பிற்பாடு அவர் தலையின்மேல் இருந்த முடியையும் அவர் புயத்தில் இருந்த அஸ்த கடகத்தையும் எடுத்துக்கொண்டு அவைகளை இங்கே என் ஆண்டவனிடத்திற்கு கொண்டு வந்தேன் என்றான் அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த சகல மனுஷரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு கொண்டு சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் கர்த்தருடைய ஜனங்களும் இஸ்ரவேல் குடும்பத்தாரும் பட்டயத்தாலே விழுந்தபடியினால் புலம்பி அழுது சாயங்காலம் மட்டும் உபவாசமாயிருந்தார்கள் தாவிது அதை தனக்கு அறிவித்த வாலிபனை பார்த்து நீ எவ்விடத்தான் என்று கேட்டதற்கு அவன் நான் அந்நிய ஜாதியானுடைய மகன் நான் அமலேக்கியன் என்றான் தாவிது அவனை நோக்கி கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனது என்ன என்று சொல்லி வாலிபரில் ஒருவனை கூப்பிட்டு நீ கிட்ட போய் அவன் மேல் விழுந்து அவனை வெட்டு என்றான் அவன் அவனை வெட்டினான் அவன் செத்தான் தாவிது அவனை பார்த்து உன் இரத்தப்பழி உன் தலையின் மேல் இருப்பதாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை நான் கொன்று போட்டேன் என்று உன் வாயே உனக்கு விரோதமான சாட்சி சொல்லிற்று என்றான் தாவீது சவுளின் பேரிலும் அவன் குமாரனாகிய யோனத்தானின் பேரிலும் புலம்பல் பாடினான் வில்வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான் அது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது அவன் பாடின புலம்பலாவது இஸ்ரவேலின் அலங்காரம் உயர்ந்த ஸ்தானங்களில் அதமாயிற்று பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்கள் பெலிஸ்தரின் குமாரத்திகள் சந்தோஷப்படாதபடிக்கும் விருத்த சேதனம் இல்லாதவர்களின் குமாரத்திகள் கூறாதபடிக்கும் அதை காத் பட்டணத்தில் அறிவியாமலும் அஸ்கலோனின் வீதிகளில் இருங்கள் கில்போவா மலைகளே உங்கள் மேல் பனியும் மழையும் பெய்யாமலும் காணிக்கைக்கு ஏற்ற பலம் தரும் வயல்கள் இராமலும் போவதாக அங்கே பராக்கிரமசாலிகளுடைய கேடகம் அவமதிக்கப்பட்டது சவுல் தைலத்தால் அபிஷேகம் பண்ணப்படாதவர் போல அவர் கேடகமும் அவமதிக்கப்பட்டதே கொலையுண்டவர்களின் இரத்தத்தை குடியாமலும் பராக்கிரமசாலிகளின் நினத்தை உண்ணாமலும் யோனத்தானுடைய வில் பின்வாங்கினதில்லை சவுளின் பட்டயம் வெறுமையாய் திரும்பினதில்லை உயிரோடே இருக்கையில் சவுளும் யோனத்தானும் பிரியமும் இன்பமுமாயிருந்தார்கள் மரணத்திலும் பிரிந்து போனதில்லை கழுகுகளை பார்க்கிலும் வேகமும் சிங்கங்களை பார்க்கிலும் பலமும் உள்ளவர்களாயிருந்தார்கள் இஸ்ரவேலின் குமாரத்திகளே உங்களுக்கு இரத்தாம்பரத்தை சிறப்பாய் உடுப்பித்து உங்கள் உடையின் மேல் பொன் ஆபரணங்களை தரிப்பித்த சவுளுக்காக அழுது புலம்புங்கள் போர்முகத்தில் பராக்கிரமசாலிகள் விழுந்தார்களே யோனத்தானே உயரமான ஸ்தலங்களிலே வெட்டுண்டு போனாயே என் சகோதரனாகிய யோனத்தானே உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன் நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய் உன் சிநேகம் ஆச்சரியமாயிருந்தது ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்களே யுத்த ஆயுதங்கள் எல்லாம் அழிந்து போயிற்றே என்று பாடினான் அதிகாரம் இரண்டு பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான் அதற்கு கர்த்தர் போ என்றார் எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர் எப்ரோனுக்கு போ என்றார் அப்படியே தாவீது தன் இரண்டு மனைவிகளாகிய எஸ்ரேல் ஊராலான அகினோவாமோடும் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராலான அபிகாயிலோடும் கூட அவ்விடத்திற்கு போனான் அன்றியும் தன்னோடு இருந்த மனுஷரையும் அவர்கள் குடும்பங்களையும் கூட்டிக்கொண்டு போனான் அவர்கள் எப்ரோனில் சுற்றூர்களிலே குடியேறினார்கள் அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் கீழையா தேசத்து யாபேஷின் மனுஷர் சவுளை அடக்கம் பண்ணினவர்கள் என்று அவர்கள் தாவீதுக்கு அறிவித்தபோது தாவிது கீலையாத் தேசத்து யாபேஷின் மனுஷரிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணினபடியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடியினால் நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன் இப்போதும் நீங்கள் உங்கள் கைகளை திடப்படுத்திக் கொண்டு நல்ல சேவகராயிருங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுல் மறித்த பின்பு வம்சத்தார் என்னை தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று அவர்களுக்கு சொல்ல சொன்னான் சவுளின் படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்னேர் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தை மகனாயீமுக்கு அழைத்துக்கொண்டு போய் அவனை கீழயாத்தின் மேலும் அசூரியர் மேலும் எஸ்ரையேலின் மேலும் எப்ராஹீமின் மேலும் பென்யமீனின் மேலும் இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக்கினான் சவுளின் குமாரனாகிய இஸ்போசேத் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகிறபோது நாற்பது வயதாயிருந்தான் அவன் இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் யூதா கோத்திருத்தார் மாத்திரம் தாவீதை பின்பற்றினார்கள் தாவீது எப்ரோனிலே யூதா கோத்திரத்தின் மேல் ராஜாவா இருந்த நாட்களின் இலக்கம் ஏழு வருஷமும் ஆறு மாதமுமாம் நேரின் குமாரனாகிய அப்னேர் சவுளின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் சேவகரை கூட்டிக்கொண்டு கொண்டு மகனாயீமிலிருந்து கிபியோனுக்கு புறப்பட்டு போனான் அப்பொழுது செருயாவின் குமாரனாகிய யோவாபும் தாவீதின் சேவகரும் புறப்பட்டு போய் கிபியோனின் குளத்தண்டியில் ஒருவருக்கொருவர் எதிர்பட்டு குலத்திற்கு அந்த பக்கத்தில் அவர்களும் குலத்திற்கு இந்த பக்கத்தில் இவர்களும் இறங்கினார்கள் அப்னேர் யோவாபை நோக்கி வாலிபர் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டுமென்றான் அதற்கு யோவாப் அவர்கள் எழுந்து அப்படி செய்யட்டுமென்றான் அப்பொழுது சவுளின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் பக்கத்திற்கு பென்யுமின் மனுஷரில் பன்னிரண்டு பேரும் தாவீதுடைய சேவகரிலே பன்னிரண்டு பேரும் எழுந்து ஒரு பக்கமாய் போய் ஒருவர் தலையை ஒருவர் பிடித்து ஒருவருடைய விழாவிலே ஒருவர் பட்டயத்தினாலே குத்தி ஒருமிக்க விழுந்தார்கள் அதனாலே கிபியோனில் இருக்கிற அந்த ஸ்தலம் எல்காத் அசூரிம் எனப்பட்டது அன்றைய தினம் மிகவும் கடினமான யுத்தமாகி அப்னேரும் இஸ்ரவேல் மனுஷரும் தாவிதின் சேவகரால் முறியடிக்கப்பட்டார்கள் அங்கே செரியாவின் மூன்று குமாரராகிய யோவாபும் அபிசாயும் ஆசகேலும் இருந்தார்கள் ஆசகேல் இருக்கிற கலைமான்களில் ஒன்றைப் போல வேகமாய் ஓடுகிறவனாயிருந்தான் அவன் அப்னேரை பின்தொடர்ந்து வலது புறத்திலாகிலும் புறத்திலாகிலும் அவனை விட்டு விலகாமல் துரத்தி கொண்டு போனான் அப்னேர் திரும்பி பார்த்து நீ ஆசுகேல் அல்லவா என்றான் அவன் நான்தான் என்றான் அப்பொழுது அப்னேர் அவனை நோக்கி நீ வலது பக்கத்திற்காகிலும் இடது பக்கத்திற்காகிலும் விலகி வாலிபரில் ஒருவனை பிடித்து அவனை கொள் என்றான் ஆசுகேலோ விடமாட்டேன் என்று தொடர்ந்து போனான் பின்னும் அப்னேர் ஆசுகேலை நோக்கி நீ என்னை விட்டு போ நான் உன்னை தரையோடே ஏன் வெட்ட வேண்டும் பிற்பாடு உன் சகோதரனாகிய யோவாபின் முகத்திலே எப்படி விழிப்பேன் என்றான் ஆனாலும் அவன் விலகி போக மாட்டேன் என்றபடியினால் அப்னேர் அவனை ஈட்டியின் பின்புற அழகினால் அவன் வயிற்றிலே குத்தினான் ஈட்டி முதுகிலே புறப்பட்டது அவன் அங்கேதானே விழுந்து செத்தான் ஆசுகள் விழுந்து கிடக்கிற இடத்திலே வந்தவர்கள் எல்லாரும் தரித்து நின்றார்கள் யோவாபும் அபிசாயும் சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் அப்னேரை பின்தொடர்ந்தார்கள் கிபியோன் வழிக்கு அருகான கியாவுக்கு எதிரே இருக்கிற அம்மா மேடு மட்டும் வந்தார்கள் அப்பொழுது அப்னேரை பின் சென்ற பெண்யமின் புத்திரர் ஒரே படையாக கூடி ஒரு மலையின் உச்சியிலே நின்றார்கள் அப்பொழுது அப்னேர் யோவாபை பார்த்து கூப்பிட்டு பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணிக்கொண்டிருக்க வேண்டுமோ முடிவிலே கசப்புண்டாகும் என்று அறியீரோ தங்கள் சகோதரரை விட்டு பின்வாங்கும்படிக்கு எந்த மட்டும் ஜனங்களுக்கு என்றான் அதற்கு யோவாப் இன்று காலமே நீர் பேசாதிருந்தீரானால் ஜனங்கள் அவரவர் தங்கள் சகோதரரை பின்தொடராமல் அப்போதே திரும்பிவிடுவார்கள் என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் யோவாப் எக்காலம் ஊதினான் அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் இஸ்ரவேலை தொடராமலும் யுத்தம் பண்ணாமலும் நின்றுவிட்டார்கள் அன்று ராம் முழுதும் அப்னேரும் அவன் மனுஷரும் அந்தரவெளி போய் யோர்தானைக் கடந்து பித்ரோனை உருவ நடந்து தாண்டி மகனாயிமுக்குப் போனார்கள் யோவாப் அப்னேரை தொடராமல் ஜனங்களையெல்லாம் கூடிவரச் செய்தான் தாவீதின் சேவகரில் பத்தொன்பது பேரும் ஆசுகேலும் குறைந்திருந்தார்கள் தாவிதின் சேவகரோ பென்யமீனரிலும் அப்னேரின் மனுஷரிலும் முன்னூற்று அறுபது பேரை மடங்கடித்தார்கள் அவர்கள் ஆசுகேலை எடுத்து பெத்லகேமிலுள்ள அவனுடைய தகப்பன் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் யோவாபும் அவன் மனுஷரும் ராம் முழுவதும் நடந்து பொழுது விடியும்போது எப்ரோனிலே சேர்ந்தார்கள் அதிகாரம் மூன்று சவுளின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது தாவீது வர வர பலத்தான் சவுளின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள் எப்ரோனிலே தாவீதுக்கு பிறந்த குமாரர் எஸ்ரேல் ஊராலான அகினோவாமிடத்திலே பிறந்த அம்னோன் அவனுக்கு முதல் பிறந்தவன் நாபாலின் மனைவியா இருந்த கர்மேல் ஊராலான அபிகாயிலிடத்திலே பிறந்த கீலேயாப் அவனுடைய இரண்டாம் குமாரன் மூன்றாம் குமாரன் கேசூரின் ராஜாவான தல்மாய் குமாரதியாகிய மாக்கால் பெற்ற அப்சுலோம் என்பவன் நாலாம் குமாரன் ஆகித் பெற்ற அதோனியா என்பவன் ஐந்தாம் குமாரன் அபித்தால் பெற்ற செப்பத்தியா என்பவன் ஆறாம் குமாரன் தாவீதின் மனைவியாகிய எக்லாலிடத்தில் பிறந்த இத்ரேயாம் என்பவன் இவர்கள் எப்ரோனிலே தாவீதுக்கு பிறந்தவர்கள் சவுளின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் யுத்தம் நடந்து வருகிற போது அப்னேர் சவுளின் குடும்பத்திலே பலத்தவனானான் சவுலுக்கு ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பால் என்னும் பெயருள்ள ஒரு மறுமனையாட்டி இஸ்போ சேத் அப்னேரை நோக்கி நீ என் தகப்பனாருடைய மறுமனையாட்டியினிடத்தில் பிரவேசித்தது என்ன என்றான் அப்னேர் இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக மிகவும் கோபம் கொண்டு உம்மை தாவீதின் கையில் ஒப்புக்கொடாமல் இன்னால் மட்டும் உம்முடைய தகப்பனாகிய சவுளின் குடும்பத்துக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகிதருக்கும் தயவு செய்கிறவனாகிய என்னை நீர் இன்று ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் குற்றம் பிடிக்கிறதற்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய்த்தலையா நான் ராஜ்யபாரத்தை சவலின் குடும்பத்தை விட்டு தாண்டப்பண்ணி தாவீதின் சிங்காசனத்தை தான் துவக்கி பெயர் சபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நிலை நிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவிதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமற் போனால் தேவன் அப்னேருக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்யக்கடவர் என்றான் அப்பொழுது அவன் அப்னேருக்கு பயப்பட்டதினால் அப்புறம் ஒரு மறுமொழியும் அவனுக்கு சொல்லாதிருந்தான் அப்னேர் தன் நாமத்தினாலே தாவிதினிடத்திற்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி தேசம் யாருடையது என்னோடு உடன்படிக்கை பண்ணும் இதோ எல்லாம் உம்மிடத்தில் திருப்ப என் கை உம்மோடிருக்கும் என்று சொல்லச் சொன்னான் அதற்கு தாவிது நல்லது உன்னோடே நான் உடன்படிக்கை பண்ணுவேன் ஆனாலும் ஒரே காரியம் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிறேன் அது என்னவெனில் நீ என் முகத்தை பார்க்க வரும்போது சவுளின் குமாரத்தி ஆகிய மீகாலை நீ அழைத்து வர வேண்டும் அதற்கு முன் நீ என் முகத்தை பார்ப்பதில்லை என்று சொல்ல சொல்லி அவன் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தினிடத்திற்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி நான் பெலிஸ்தருடைய நூறு நுனித்தோல்களை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணின என் மனைவியாகிய மீகாலை அனுப்பிவிடும் என்று சொல்லச் சொன்னான் அப்பொழுது இஸ்போசேத் அவளை லாயிஸின் குமாரனாகிய பல்தியேல் என்னும் புருஷனிடத்திலிருந்து அழைத்து வர ஆட்களை அனுப்பினான் அவள் புருஷன் பஹூரி மட்டும் அவள் பிறகாலே அழுது கொண்டு வந்தான் அப்னேர் அவனை நோக்கி நீ என்றான் அவன் திரும்பிப் போய்விட்டான் அப்னேர் இஸ்ரவேலின் மூப்பரோடே பேசி தாவீதை உங்கள் மேல் ராஜாவாக வைக்கும்படிக்கு நீங்கள் அநேக நாளாய் தேடினீர்களே இப்போதும் அப்படி செய்யுங்கள் என் தாசனாகிய தாவீதின் கையினால் என் ஜனமாகிய இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கும் அவர்களுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி ரச்சிப்பேன் என்று கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லியிருக்கிறாரே என்றான் இந்த பிரகாரமாக அப்னேர் பெண்யமின் மனுஷர் காதுகள் கேட்க பேசினான் பின்பு அப்னேர் இஸ்ரவேலர் பார்வைக்கும் பெண்யமீனுடைய எல்லா குடும்பத்தாரின் பார்வைக்கும் சம்மதியானது எல்லாம் எப்ரோனிலே தாவீதின் காதுகள் கேட்க பேசுகிறதற்குப் போனான் அப்னேரும் அவனோடே கூட இருபது பேரும் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்தபோது தாவீது அப்னேருக்கும் அவனோடே வந்த மனுஷருக்கும் விருந்து செய்தான் பின்பு அப்னேர் தாவீதை நோக்கி நான் எழுந்து போய் இஸ்ரவேலரை எல்லாம் உம்மோடே உடன்படிக்கை பண்ணும்படிக்கு ராஜாவாகிய என் ஆண்டவனிடத்தில் சேர்த்து கொண்டு வருகிறேன் அதனாலே உம்முடைய ஆத்துமா அரசாள விரும்புகிற இடமெல்லாம் அரசாளுவீர் என்றான் அப்படியே தாவீது அப்னேரை அனுப்பிவிட்டான் அவன் சமாதானத்தோடே போனான் தாவீதின் சேவகரும் யோவாபும் அநேகம் பொருட்களை கொள்ளையிட்டு தண்டிலிருந்து கொண்டு வந்தார்கள் அப்பொழுது அப்னேர் எப்ரோனில் தாவிதினிடத்தில் இல்லை அவனை அனுப்பிவிட்டான் அவன் சமாதானத்தோடே போய்விட்டான் யோவாபும் அவனோடு இருந்த எல்லா சேனையும் வந்தபோது நேரின் குமாரனாகிய அப்னேர் ராஜாவினிடத்தில் வந்தான் என்றும் அவர் அவனை சமாதானமாய் போக அனுப்பிவிட்டார் என்றும் யோவாபுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது யோவாப் ராஜா வண்டியில் பிரவேசித்து என்ன செய்தீர் இதோ அப்னேர் உம்மிடத்தில் வந்தானே நீர் அவனை போகவிட்டது என்ன நேரின் குமாரனாகிய அப்னேரை அறிவீரே அவன் உம்மை மோசம் போக்கவும் உம்முடைய போக்குவரத்தை அறியவும் நீர் செய்கிறதையெல்லாம் ஆராயவும் வந்தான் என்று சொன்னான் யோவாப் தாவிதை விட்டு புறப்பட்ட உடனே அவன் அப்னேரை தாவிதுக்கு தெரியாமல் கூட்டிக்கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பினான் அவர்கள் சீரா என்னும் துறவு மட்டும் போய் அவனை அழைத்துக்கொண்டு கொண்டு வந்தார்கள் அப்னேர் எப்ரோனுக்கு திரும்பி வருகிறபோது யோவாப் ரகசியமாய் பேசப் போகிறவன் போல அவனை ஒளிமுக வாசலின் நடுவே ஒரு பக்கமாய் அழைத்துப் போய் தன் தம்பி ஆசுகேலுடைய இரத்தப்பழியை வாங்க அங்கே அவனை வயிற்றிலே குத்தி கொன்று போட்டான் தாவிது அதை கேட்டபோது நேரின் குமாரனாகிய அப்னேரின் ரத்தத்திற்காக என்மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கர்த்தருக்கு முன்பாக என்றைக்கும் பழியில்லை அது யோவாபுடைய தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலும் சுமந்திருப்பதாக யோவாபின் வீட்டாரிலே பிரமியக்காரனும் குஷ்டரோகியும் கோல் ஊன்றி நடக்கிறவனும் பட்டயத்தால் விழுகிறவனும் அப்பம் குறைச்சல் உள்ளவனும் ஒரு காலும் ஒழிந்து போவதில்லை என்றான் அப்னேர் கிபியோனில் நடந்த யுத்தத்திலே தங்கள் தம்பியாகிய ஆசுகேலை கொன்றது நிமித்தம் யோவாபும் அவன் சகோதரனாகிய அபிசாயும் அவனை சங்காரம் பண்ணினார்கள் தாவீது யோவாபையும் அவனோடு இருந்த சகல ஜனங்களையும் பார்த்து நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு கொண்டு ரட்டுடுத்தி அப்னேருக்கு முன்னாக நடந்து துக்கம் கொண்டாடுங்கள் என்று சொல்லி தாவீது ராஜா தானும் பாடைக்கு பின் சென்றான் அவர்கள் அப்னேரை எப்ரோனிலே அடக்கம் பண்ணுகையில் ராஜா அப்னேரின் கல்லறை அண்டையிலே சத்தமிட்டு அழுதான் சகல ஜனங்களும் அழுதார்கள் ராஜா அப்னேருக்காகப் புலம்பி மதிக்கெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனானோ உன் கைகள் கட்டப்படவுமில்லை உன் கால்களில் விலங்கு போடப்படவுமில்லை துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாயே என்றான் அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார்கள் பொழுது இன்னும் இருக்கையில் ஜனங்கள் எல்லோரும் வந்து அப்பம் புசியும் என்று தாவீதுக்கு சொன்னபோது தாவீது சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னே நான் அப்பத்தையாகிலும் வேறெதையாகிலும் ருசி பார்த்தால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் என்று ஆணையிட்டு சொன்னான் ஜனங்கள் எல்லோரும் அதை கவனித்தார்கள் அது அவர்கள் பார்வைக்கு நன்றாயிருந்தது அப்படியே ராஜா செய்ததெல்லாம் சகல ஜனங்களுக்கும் நலமாய் தோன்றினது நேரின் குமாரனாகிய அப்னேரை கொன்று போட்டது ராஜாவினால் உண்டானதல்லவென்று அந்நாளிலே சகல ஜனங்களும் இஸ்ரவேலர் அனைவரும் அறிந்து கொண்டார்கள் ராஜா தன் ஊழியக்காரரை நோக்கி இன்றைய தினம் இஸ்ரவேலில் பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் விழுந்தான் என்று அறியீர்களா நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாயிருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன் செருயாவின் குமாரராகிய இந்த மனுஷர் என் பலத்துக்கு இருக்கிறார்கள் அந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அவன் பொல்லாப்புக்கு தக்கதாய் சரி கட்டுவாராக என்றான் அதிகாரம் நான்கு அப்னேர் எப்ரோனிலே செத்து போனதை சவுளின் குமாரன் கேட்டபோது அவன் கைகள் திடநற்று போயிற்று இஸ்ரவேலர் எல்லோரும் கலங்கினார்கள் சவுளின் குமாரனுக்கு படைத்தலைவரான இரண்டு பேர் இருந்தார்கள் ஒருவனுக்கு பேர் பானா மற்றவனுக்கு பேர் ரேகா அவர்கள் பென்யமீன் புத்திரரில் பேரோத்தியனாகிய ரிம்மோனின் குமாரர்கள் பேரோத்தும் பென்யமீனுக்கு அடுத்ததா எண்ணப்பட்டது பேரோத்தியர் கித்தாயீமுக்கு ஓடிப்போய் இந்நாள் வரைக்கும் அங்கே சஞ்சரிக்கிறார்கள் சவுளின் குமாரன் யோனத்தானுக்கு இரண்டு காலும் முடமான ஒரு குமாரன் இருந்தான் சவுளும் யோனத்தானும் மடிந்த செய்தி இஸ்ரேலிலிருந்து வருகிற போது அவன் ஐந்து வயதுள்ளவனாயிருந்தான் அப்பொழுது அவனுடைய தாதி அவனை எடுத்துக்கொண்டு ஓடிப்போனாள் அவள் போகிற அவசரத்தில் அவன் விழுந்து முடவனானான் அவனுக்கு மேவி போசேத் என்று பேர் பேரோத்தியனான அந்த ரிம்மோனின் குமாரராகிய ரேகாபும் பானாவும் போய் இஸ்போசேத் மத்தியானத்திலே வெயில் நேரத்தில் படுக்கையின் மேல் சயனித்திருக்கும்போது அவன் வீட்டிற்குள் பிரவேசித்து கோதுமை வாங்க வருகிறவர்கள் போல நடு வீடு மட்டும் வந்து அவனை வயிற்றிலே குத்தி போட்டார்கள் பின்பு ரேகாபும் அவன் சகோதரன் பானாவும் தப்பி போனார்கள் அவன் தன் பள்ளி அறையிலே தன் கட்டிலின் மேல் படுத்திருக்கும் இவர்கள் உள்ளே போய் அவனை குத்தி கொன்று போட்டு அவன் தலையை வெட்டி போட்டார்கள் பின்பு அவன் தலையை எடுத்துக்கொண்டு ராம் முழுதும் அந்தரவெளி வழியாய் நடந்து எப்ரோனில் இருக்கிற தாவிதினிடத்தில் இஸ்போசேத்தின் தலையை கொண்டு வந்து ராஜாவை நோக்கி இதோ உம்முடைய பிராணனை வாங்க தேடின உம்முடைய சத்ருவா இருந்த சவுளின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் தலை இன்றைய தினம் கர்த்தர் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்காக சவுளின் கையிலும் அவன் குடும்பத்தாரின் கையிலும் பழி வாங்கினார் என்றார்கள் ஆனாலும் தாவிது பேரோத்தியனான ரிம்மோனின் குமாரராகிய ரேகாபுக்கும் அவன் சகோதரன் பானாவுக்கும் பிரதியுத்தரமாக என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறதைக் கேளுங்கள் இதோ ஒருவன் எனக்கு நற்செய்தி கொண்டு வருகிறவன் என்று எண்ணி சவுல் செத்துப்போனான் என்று எனக்கு அறிவித்து தனக்கு வெகுமானம் கிடைக்குமென்று நினைத்தபோது அவனை நான் பிடித்து சிக்லாகிலே கொன்று போட்டேன் தமது வீட்டிற்குள் தமது படுக்கையின் மேல் படுத்திருந்த நீதிமானை கொலை செய்த பொல்லாத மனுஷருக்கு எவ்வளவு அதிகமாய் ஆக்கினை செய்ய வேண்டும் இப்போதும் நான் அவருடைய இரத்தப்பழியை உங்கள் கைகளில் வாங்கி உங்களை பூமியிலிருந்து அழித்து போடாதிருப்பேனோ என்று சொல்லி அவர்களை கொன்று போடவும் அவர்கள் கைகளையும் கால்களையும் தரித்து எப்ரோனில் இருக்கிற குலத்தண்டையிலே தூக்கிப் போடவும் தன் சேவகருக்கு கட்டளையிட்டான் இஸ்போசேத்தின் தலையை எடுத்து எப்ரோனில் இருக்கிற அப்னேரின் கல்லறையிலே அடக்கம் பண்ணினார்கள்